Hi friends, welcome to Nalini Pri's vlog. இன்றைக்கி நம்ம காலிஃபிளவர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் 1, பெரிய வெங்காயம் 3, தக்காளி 1, பூண்டு 10 பல், கறிவேப்பிலை, மல்லித்தூள் 5 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், வரமிளகாய் 6லிருந்து 7, மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் காலிஃப்ளவரை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை கொஞ்ச நேரம் குக் பண்ணுங்கள். காலிஃப்ளவர் கொஞ்சம் நல்லா வெந்ததும் அதை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 3லிருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க கறிவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் வெங்காயத்தோட ஒன்றா கலந்து விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்குனதும் அது கூட நம்ம தனியாக வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து வணக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்குனதும் அது கூடவே நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள், மஞ்சள் தூள், துருவன தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தோட ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மசாலா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்ப தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கடுகு, கறிவேப்பிலை, உப்பு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகை சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அதில் கருவேப்பிலையை சேர்த்து அது கூடவே வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதும் அதில் தனியாக வெட்டி வச்சிருக்க தக்காளியை சேர்த்து கலந்து விடுங்க. தக்காளி நல்லா வணங்கினதும் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி காலிஃப்ளவரை குக் பண்ணுங்க. இப்போ தட்டை திறந்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க மசாலாவை காலிஃப்ளவரோட ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து ஒன்றா கலந்து விடுங்க.
இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி குழம்பு நல்லா கொதிக்க வரைக்கும் விடுங்க. இப்போ நம்ம தட்டை திறந்து பார்த்தோன்னா காலிஃப்ளவர் கிரேவி நம்மளுக்கு ரெடியாக இருக்கும். காலிஃப்ளவரும் நல்லா வெந்திருக்கும். இந்த கிரேவி ரைஸோட சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். Thank you so much for வாட்சிங்.